விழுப்புரம் நகரத்தின் இதயமாக இருந்த காமராஜ் நகராட்சி பள்ளி விளையாட்டு மைதானம் இன்று அது விளையாட்டு மைதானம் அல்ல, ஒரு கழிவுநீர் குளமாக மாறியுள்ளது. மாணவர்கள், விளையாட்டு வீரர்கள் வளர்ந்த மண்ணில் இன்று கழிவுநீரும் குப்பைகளும் குவிந்து நாற்றம் வீசும் ஒரு கொடூர காட்சியாக மாறியுள்ளது. 10 ஆண்டுகளாக பராமரிப்பின்றி செய்யப்பட்ட இந்த மைதானம் இப்போது குடியிருப்பு கழிவுநீர் சேகரிக்கும் இடமாக உள்ளது. மழை வந்தால் மைதானம் குளமாக மாறுகிறது. கழிவுநீர், பிளாஸ்டிக் குப்பைகள், மழை நாட்களுக்கு பிறகு மக்கள் வெளியே வர முடியாத நிலை. இது வெறும் பொது சுகாதார சீர்கேடு அல்ல, இது ஒரு குழந்தைகளின் எதிர்காலத்தையும் விளையாட்டு வீரர்களின் கனவுகளையும் அழிக்கும் நிலை. இப்போது அந்த மைதானத்தில் நாய்களும் பன்றிகளும் வலம் வந்து இசைப்பள்ளி, அங்கன்வாடி மைய குழந்தைகளுக்கு நோய் பரவும் அபாயத்தை ஏற்படுத்துகிறது. வழி செய்யும் கால்வாயை தூர்வாருங்கள், கழிவு நீரை வெளியேற்றுங்கள், மைதானத்தை மீட்டெடுங்கள் பொதுமக்கள் கோரிக்கை. இந்த நிலை நீடித்தால் நமது புதிய தலைமுறை விளையாட்டு வீரர்கள் விளையாட்டை பார்க்கவே முடியாத நிலைக்கு போவார்கள். இது விழுப்புரம் மக்களின் கேள்வி. நகராட்சி நிர்வாகம் பதிலளிக்க வேண்டிய நேரம் இது.
தான் 8-10 சின்னாமணி தெரு. இங்கே அடைப்பு இருக்குது, என்ன ஏதுன்னு பார்க்க மாட்றாங்க, போக மாட்றாங்க. இதே தான் வந்து பார்க்குறாங்க, போகிறாங்க.
எல்லாமே
இது 2 வாரமாக வருது.
வருது. என்ன தண்ணி எல்லாமே இதெல்லாம்?
எல்லாம் வாய்க்கா தண்ணி, லெட்டின் தண்ணி, எந்த எல்லா தண்ணி தான் இங்கே வருது.
இது இப்போ அடிக்கடிக்கு வருமா எப்படி?
மழை பெஞ்சாலே அப்பப்போ வந்துட்டு தான் இருக்குது.
சொல்லுவீங்களா?
அவங்க தான் வராங்க போகிறாங்க, ஜீப்லேயே வந்துட்டு போகிறாங்க. இன்னைக்கு தான் லாஸ்ட்டு தெரு வரைக்கும் போயிட்டு போகிறாங்க. நீங்கள் தான் சும்மா அங்கே ஜங்ஷன்லேயும் போய் பார்த்தாங்க, அடப்பெல்லாம் பார்த்தாங்க, என்ன ஏதுன்னு இல்லை, இங்கேயும் வெட்டி விட்டாங்க.
இது நீங்கள் வந்து
நாங்கள் ரொம்ப நாளாக இருக்கிறோம், ரொம்ப வருஷமாக இருக்கிறோம் நாங்கள்.
பாதி பேச மாட்டீங்க. நான் சொல்றது ஏம்மா?